நடந்து முடிந்த குரூப் டூவோட கொஸ்டின் பேப்பர், ஜிஎஸ் கொஸ்டின் பேப்பருடைய புக் சோர்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்ட் ஒன். நான் ஒவ்வொரு பார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து ஸ்கூல் புக்கில் நமக்கு வந்து படிச்சிருக்கிற கண்டென்ட்டை வச்சு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற கொஸ்டினை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் வந்து இந்த புக்கில் ஃபைண்ட் அவுட் பார்த்தோம் சார் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் வேறு போய்ட்டு ஒரு சோர்ஸாக பார்க்கலாம். ஸோ எக்ஸ்ட்ராவாக கேட்கக்கூடிய கண்டென்ட் வந்து எங்கே இருக்கு, எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எங்கேருந்து கேட்டிருக்கிறது வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வந்து அப்கமிங் எக்ஸாம்ஸ்க்கு வந்து கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த அனலைசிஸை நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பார்ட் ஒன்ல வந்து பாருங்க. முதல் கேள்வி, பின்வரும் இணைகள்ல தவறானதை கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிச்சிருக்கக்கூடியது ஒன்னே ஒன்று தான் இருக்கும், சந்தல்ஸ். இந்த சாந்தல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சாந்தல்கள் ரெபெல்லியன் வந்து எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தா, ஸோ அந்த ரீஜியன் பாருங்க, பெங்கால், பீகார், ஒரிசா, இந்த மூணு இடங்கள நடக்குது. ஓகே, பெங்கால், பீகார், ஒரிசா. நமக்கு கேட்டிருக்கிறது தவறான இணையை கேட்டிருக்காங்க. அப்ப சந்தல் நமக்கு வந்து ஒரிசாவில் நடக்கு அப்படிங்கிறது சரியான இணை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். இது ஒண்ணு ஒன்று தான் நமக்கு தெரியும், மீது இதுதான் புக்கில் இருக்கு, மீது எதுவும் இல்லை. மலபாருக்கு நமக்கு வந்து என்ன தெரியும், மாப்ளா கழகம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ மலபார் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாப்ளா கழகம் தான் நமக்கு புக்கில் இருக்கு, சோர்ஸ் இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா இதுதான் இருக்கு, நமக்கு இதுதான் தெரியும், சரியாக இருக்கக்கூடியது இதுதான். அப்போ சாந்தல்ஸ் ஒரிசா அப்படின்னு பார்த்தா மூணு அப்படிங்கிற ஆப்ஷன் வரக்கூடாது, ஏன்னா கேட்டிருக்கிறது தவறான இணை. மூணு தான் நமக்கு சரியா இருக்குல்ல, அப்போ மூணு வந்து தவறான இணைகள்ல வருமா? வராது, சரின்னு வரணும். இது வருமா? வராது. மூணு மட்டும் இருக்குது, அது மூணு மட்டும் சரிதான், ஆனா அது வரக்கூடாது. அப்போ ஆப்ஷன் என்னது? ஆப்ஷன் சி அப்படிங்கிறத மார்க் பண்ணிடலாம். ஓகேவா? நாலு நம்ம படிச்சது மாப்பிளா கழகம். மலபார்னா மாப்பிளா கழகம், அவ்வளோ ஃபேமஸான ஒரு இஷ்யூ ரெபெல்லியன் அப்படின்னா மாப்பிளா. ஓகே, ஸோ அதான் நமக்கு தெரியும். அப்போ இந்த கொஸ்டினை நம்ம புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை வச்சு படிச்சு இதை ஆன்சர் பண்ணிருக்க முடியுமா? நமக்கு ரமோசிஸ் புக்கில் இல்லை படிக்கல சார், குகா நம்ம வந்து படிக்கல சார், ரமோசிஸ் மகாராஷ்டிரா பூனா, குகா வந்து பஞ்சாப், கிட்டூர் வந்து கர்நாடகா. ஸோ இதெல்லாம் வந்து நான் படிக்கல, எதுவுமே படிக்கல. ஆனால் மலபார் மாப்பிளா கழகம் அப்படின்னு ஒன்று தெரியும். ஸோ அது கூட அது சரி, ஓகே, அது கூட விட்டுருங்க, அதை ஐடென்டிஃபை பண்ண ஒரு கிட்டூர் இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட் வரலாம். ஆனால் சந்தல்ஸ் வந்து ஒரிசா அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். லெவன்த்து லெவன்த் ஹிஸ்ட்ரி புக்கில் வருது, சரிங்களா? லெவன்த் ஹிஸ்ட்ரியில் இருக்குது, டென்த்தில் வருது. ஓகே, சாந்தல் கழகம் வந்து பார்த்தீங்கன்னா பெங்கால், பீகார், ஒரிசா இந்த இடங்கள்ல வந்து வேரியஸ் ஃபாரஸ்ட் ரீஜனில் நடக்கக்கூடிய ஒரு இஷ்யூ. ஸோ ஒரிசா அப்படிங்கிறது சரியா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ணி போட்டிருந்தோம் அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நம்ம என்ன பண்ணலாம், எது தவறாக இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணு வரக்கூடாது, ஏன் அப்படின்னா அது சரியானது. அப்போ அது இல்லாத ஒரு ஆப்ஷன் சி, நாலு மட்டும் தவறானது அப்படின்னு மார்க் பண்ணணும். சரியா? கிட்டூர் வந்து கர்நாடகா. ஓகேவா? தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த ஒரு கொஸ்டின் நம்மளால ஆன்சர் பண்ணியிருக்க முடியுமா? பண்ணலாம். நமக்கு தெரிஞ்ச நாலேஜ் வச்சு இதுன்னு போட்டிருக்கலாம். சரியா? பார்க்கலாம், வேற ஏதாச்சும் ரைஸ் பண்றாங்களான்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்க, problem of rupee is a thesis submitted by. ரூபாயினுடைய பிரச்சனை, இது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ரூபாயினுடைய பிரச்சனைகள் இது வந்து அம்பேத்கருடைய ஆய்வறிக்கை, சரிங்களா? ஸோ அவர் வந்து அவருடைய thesis the problem of rupee was accepted for the award for D S C degree அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த டிகிரி வாங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சிக்ஸ்த்து பாலிட்டியில் படிப்பீங்க. இது வந்து லெவன்த் எக்கனாமிக்ஸ்லேருந்து நான் எடுத்திருக்கேன், அப்படியே லெவன்த் எக்கனாமிக்ஸ்லேருந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ அம்பேத்கரை பற்றி அங்கே இருக்கக்கூடியது, ஓகேவா? ஸோ அந்த கண்டென்ட் ஏழாவது லெசனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும், ஓகேவா? Problem of rupee and its origin and its solution அப்படிங்கிறது ஒரு முக்கியமான புக்கு. அதை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத உருவாக்குறதுக்கான ஒரு இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம், சரிங்களா? ஸோ ஆர்பிஐ வந்து concept as per guidelines present by Ambedkar in his book அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. இது புக்கில் இருக்கக்கூடிய நீங்கள் படிச்சிருப்பீங்க. அம்பேத்கரை பற்றி நீங்கள் நிறைய இடங்களில் படிச்சு அம்பேத்கர் லீடரை பற்றி கண்டிப்பாக வந்து முழுமையாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இது வந்து முக்கியமானது. ஸோ புக்லேயே இருக்குது சார், புக்கில் படிச்சிருக்கலாமா? படிச்சிருக்கலாம், ஓகேவா? லீடர்ஸ் பற்றி தனியாக தெரிஞ்சிருக்கணும், காந்தி, நேரு இவங்களை பற்றிலாம் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இது ரெண்டு கொஸ்டின் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கலாமா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. பின்வருவனவற்றுள் எது சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? பின்வருவனவற்றுள் எது சரியானவை, சரியா தவறா அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. சமத்துவான முன்னேற்றம் பதினோராவது ஐந்தாண்டு திட்டம். சார் நமக்கு புக்ல வந்து ஐந்தாண்டு திட்டம் லெவன்த் எக்கனாமிக்ஸ்ல தான் இருக்கு, சரியா? அதுல வந்து பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்து இப்போ முதல்ல நம்ம பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் பத்தி பார்க்கலாம். சமத்துவ முன்னேற்றம் பதினோராவது சமத்துவ முன்னேற்றம் எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா? இதன் முக்கிய நோக்கம் விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. இதனுடைய முக்கியமான நோக்கம் விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி, ஓகேவா? அப்போ முதல் ஒண்ணு வந்து சமத்துவான முன்னேற்றம் வராது அப்படிங்கிற நம்ம மார்க் பண்ணலாம், நம்ம படிச்ச கண்டென்ட்டை வச்சு, ஓகேவா? அடுத்து அதிவேகமான நிலையான மற்றும் அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி பாருங்க. அதிக விரைவான அதிவேகமான எடுத்துக்கலாம், ஓகேவா? அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி அதுவும் இருக்கு. நிலையானன்ற வார்த்தை வந்து பதினோராம் ஐந்தாண்டு திட்டத்தில் இருக்கா அப்படின்னு பார்த்தா நிலையானது கிடையாது. அப்ப பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை பாருங்க, விரைவான இருக்கு, அதிவேகமான, அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி மற்றும் சஸ்டைனபிள் குரோத், நிலையான வளர்ச்சி, நிலையானதும் வருதா? அப்ப பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் அதுவும் தப்பு. அப்ப நம்ம டுவெல்த்து ஃபைவ் இயர் பிளான்ல தான் இது வந்து வருது. அப்ப ரெண்டையுமே தப்புன்னு சொல்லிட்டு நம்ம இந்த கன்னடை வச்சு மார்க் பண்ணலாம், ஓகேவா? Both A and B are incorrect. அதுதான் வந்து இந்த சோர்ஸை வச்சு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ தவிர்த்து வேற ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, புக் கண்டென்ட் வச்சு நான் சொல்றேன், சரிங்களா? இப்போ நீங்க நல்லா படிச்சிருந்தா ஸோ இது வந்து நிலையான வளர்ச்சி சஸ்டைனபிள் க்ரோத் அப்படிங்கிறது ஆட் ஆகும் இதுல, இதுல டுவெல்த்தில் இதுல வந்து வராது, ஓகேவா? லெவன்த்தில் வந்து அது இருக்காது, சரியா? ரேபிட் உங்களுக்கு வந்து more inclusive growth, sustainable and more inclusive growth அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து டுவெல்த்தில் தான் வருது. ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு கெஸ் பண்ணி ஆன்சர் போட்டிருக்கலாம், போட்டிருக்கணும், ஓகேவா? புரிஞ்சுதா?
ரைட். அடுத்து புக்கு கண்டென்ட் படிச்சிருந்தோம்னா இதை போட்டிருக்கணும். கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குன்னா பட் ஃபைவ் இயர் பிளான் ரொம்ப முக்கியம். நான் கடைசியாக ரிவிஷன் பண்ணும்போது கூட ஃபைவ் இயர் பிளான் பார்த்துருப்போங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அண்ட் இது வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸ்லையும் வந்து இந்த இந்த மாதிரியான கண்டென்ட் எதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமூக நீதியுடன் கூடியது கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து விரைவான அதிகமான உள்ளடக்க வளர்ச்சி பற்றி இதெல்லாம் நம்ம நிறைய ரிவிஷன் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி ஃபைவ் இயர் பிளான் பற்றி. ஓகே, அடுத்து ஸோ இதில் பாருங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த கண்டென்ட் வந்து புக் வச்சு ஆன்சர் பண்ண முடியுமா? பத்தாண்டு ஐந்தாண்டு காலத்துல சரியான கல்வி அறிவு தொடர்பான இலக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து பத்தாண்டு இதுல வந்து தலா வருவாய் இரு மடங்காக உயர்த்துறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்கு. அது மட்டும் தான் அங்கே இருக்கு, நமக்கு வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாம வறுமை விகிதத்தை வந்து பதினஞ்சாக குறைக்க வேண்டும். ஸோ புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை வச்சு இது பண்ணிருக்க முடியுமானா முடியாது. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து எழுபத்தஞ்சு சதவீத விழுக்காடு கல்வி அறிவு. ஸோ அதுக்கான சோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வெப்சைட்லேருந்து எடுத்தது. ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் வெப்சைட்ல increase literacy rate by seventy five percentage within the plan period. So இது சம்மந்தமாக யாராவது புக்கில் எங்கேயாச்சும் இருக்கா அப்படின்னு வந்து பார்க்கலாம் திருப்பி. பட் இப்போதைக்கு அவைலபிளாக இல்லை நான் பார்த்த வரைக்கும். ஸோ குயிக்காக பார்த்துட்டு அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் கொடுத்த கிளாஸில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நோட்ஸில் வந்து all India school two thousand இது இது வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைம் பீரியடில் என்ன டார்கெட்டாக வச்சிருக்கு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ முக்கியமானது இதுக்கு வந்து ஆன்சர் இது புக்கில் இல்லை. ஸோ இதை வச்சு ஆன்சர் பண்ணிருக்க முடியுமா? கொஞ்சம் கெஸ் பண்ணி நீங்கள் வந்து போட்டிருக்கிறது தான் உண்டு. சரிங்களா? கல்வி அறிவு எவ்வளோ வந்து இலக்கு வச்சிருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து பத்தாவது ஐந்தாண்டு கால திட்டம். ஸோ அப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஏழு. ஸோ நமக்கு வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம எவ்வளோ லிட்ரஸி ரேட்டை நமக்கு வந்து எந்த எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தது. ஸோ அப்படி ஏதாச்சும் கெஸ் பண்ணி போட்டிருந்தா ஒரு ஓவரால் இந்தியாவுடைய லிட்ரஸி ரேட் அந்த டைம் பீரியட்ல எவ்வளோ இருந்திருக்கும். டூ தௌசண்ட் லெவனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய லிட்ரஸி ரேட் அப்படிங்கிறது என்ன. ஸோ இதை வந்து ஒரு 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 ஐடென்டிஃபை பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபோர் கிட்டே இருந்திருக்கும். ஓகேவா? செவன்ட்டி ஃபோர் கிட்டே இருந்திருக்கும் டூ தௌசண்ட் லெவனில். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து இலக்காக என்ன வச்சிருக்கலாம், ஒரு ஒரு செவன்ட்டி வச்சிருக்கலாம் இல்லை செவன்ட்டி ஃபைவ் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்படின்னா இது ஏதாச்சும் போட முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ டூ தௌசண்ட் ஒன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. ஓகே, ஒன்று செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி அந்த மாதிரி ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு யோசிச்சு கெஸ் பண்ணி போட்டுக்கிறதா உண்டு. பட் தெரியாத பட்சத்துக்கு ஆப்ஷன் ஏவை வந்து முதல் ஆப்ஷனை மார்க் பண்ணுறவங்களும் மார்க் பண்ணியிருக்கலாம். பட் இது வந்து கொஞ்சம் இது நமக்கு out of the syllabus, I mean syllabus தான். பட் நமக்கு வந்து நம்ம படிச்சக்கூடிய கண்டென்ட்ல இது வரல. ரொம்ப டீட்டெயில்டாக ஃபைவ் இயர் பிளானை வந்து நல்லா அனலைஸ் பண்ணி நீங்கள் வந்து படிச்சவங்களா இருந்தீங்கன்னா ஸோ இதை வந்து ஆன்சர் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு ஃபைவ் இயர் பிளான்லையுமே என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ நானுமே வந்து என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா எஜுகேஷன் அண்ட் வேஜ் அதை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண கேப் வந்து கம்மி பண்ணணும், அதை பற்றி பேசியிருப்போம். ஜிடிபி க்ரோத்தை பற்றி பேசியிருப்போம், பாவர்ட்டி பற்றி பேசியிருப்போம், டார்கெட்டை பற்றி படிச்சிருப்போம். பட் இது வந்து நம்ம அங்கே வந்து படிச்சிருக்கிறது வாய்ப்பு கம்மி. ஸோ இது வந்து ஒரு கொஞ்சம் கஷ்டமான கேள்வி, இதை விட்டுருங்க. ஓகே, புக்கில் இல்லை, நல்ல விஷயம். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த கொஸ்டின் புக்ல இருக்கக்கூடிய சோர்ஸ் வச்சு ஆன்சர் பண்ண முடியுமா? இயற்றப்பட்ட ஆண்டு சட்டத்தினுடைய பெயர், முக்கியமான சட்டங்கள், ஆக்ட், இதை பத்தி கேட்பாங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ நமக்கு வந்து இதுல என்ன தெரியும் அப்படின்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். இதை பத்தி நான் நிறைய வீடியோஸும் கொடுத்துருக்கேன், புக்லேயுமே இருக்கு. அப்படியே மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம்னு எடுத்தீங்கன்னா வரும். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஸோ கரெக்டாக வந்து இப்படி மேட்ச் பண்ணீங்கன்னா டூ வரணும், லாஸ்ட் ஒரு டிக்கு டூ வரணும். அது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு. சார் அது தெரியல. தேசிய தலைநகர் டெல்லி ஒன்றிய பகுதி, அட்லீஸ்ட் இது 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 தெரியுமா? இதுவும் தெரியும், புக்ல இருக்கு. சரிங்களா? ஸோ நாலாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தேசிய தலைநகர் ஒன்றிய பகுதி சட்டம் நாலு பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு நைன்டீன் நைன்டி ஒன். சரிங்களா? அப்போ இது ரெண்டை வச்சு ஆன்சர் பண்ணலாம். அது ரெண்டும் இருக்கு புக்ல. எங்க சார் இருக்கு பாருங்க. People act, representation of people act இருக்கா? நான் சம்பந்தமான ஒரு வீடியோவும் கொடுத்துருந்தேன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன்த் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், இதெல்லாம் வந்து டுவெல்த் டுவெல்த் பாலிட்டி புக்ல வருது இந்த கண்டென்ட். சரிங்களா? அடுத்து வந்து டெல்லி வந்து நேஷனல் கேபிட்டல் டெரிட்டரியா மாற்ற வந்து nineteen ninety one sixty ninth constitution amendment act அப்படின்னு இருக்கா? ஓகே, நைன்டீன் நைன்டி ஒன். அப்போ இதுவும் இதுவும் ரெண்டும் இருக்கு. ஸோ இதை வச்சு அட்லீஸ்ட் இதுல ஏதாவது ஒன்று தெரிஞ்சா கூட இந்த கேள்வி ஆன்சர் பண்ணியிருக்கக்கூடிய புக் சோர்ஸ். ஓகேவா? புக் சோர்ஸ் இருக்கு. சரியா? மீதி வந்து என்ன இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஒன்னாவதுக்கு வந்து இந்திய ஒன்றிய பகுதி சட்டம், இந்திய ஒன்றிய பகுதி சட்டம் இது ஒண்ணு, இது இல்லை, பட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு நாட்டினுடைய பெருமை அவமதிக்கப்படுவதை தடை செய்யக்கூடிய சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை இந்த கொஸ்டினுக்கு இதை ஆன்சர் பண்ணிருக்க முடியுமா புக் சோர்ஸை வச்சு அப்படின்னா எஸ் பண்ணலாம். புக்கை வந்து நல்லா படிச்சிருக்கோம் அப்படின்னா சிக்ஸ்த் டுவெல்த்து இந்த கண்டென்ட் நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கும்போது தெரியும். நான் முக்கியமாக வந்து கடைசியில் வந்து கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுட்டு போங்க, ஆர்டிக்கல் படிச்சுட்டு போங்க அப்படிங்கிறத மட்டும் தான் நான் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது கூட இதை நீங்கள் ரிவைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பண்ணியிருந்திருக்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்குமே தெரியும். ஸோ இது வந்து புக்கில் இருக்குது, புக் சோர்ஸ் வச்சு பண்ண முடியுமானா பண்ணியிருக்கலாம். ஓகே, சரி. அடுத்து சுவாமி விவேகானந்தர் தன்னுடைய குருவின் போதனைகளை பரப்ப ராமகிருஷ்ண மிஷன், இதுவும் தெரியும். புக் டென்த்லேயே இருக்கு. ராமகிருஷ்ண மிஷன் டென்த்ல இருக்கு, லெவன்த்ல இருக்கு. நீங்க தமிழ்ல நிறைய இடங்களில் விவேகானந்தரை பத்தி படிக்கும்போது நீங்க வந்து கண்டிப்பா இந்த கண்டென்ட்டை வந்து படிச்சிருப்பீங்க, புக்ல இருக்கு. ஓகேவா? அப்போ இது வந்து கரெக்டு தான். ஆன்மீக வளர்ச்சி தன்னை அர்ப்பணித்தது அப்படிங்கிறது கரெக்டு தான். ரெண்டுமே வந்து சரியான விளக்கம். ஸோ நீங்க வந்து ஆப்ஷன் பியை மார்க் பண்ணிட வேண்டியதுதான். ஓகேவா? இது புக்ல இருக்கு, டென்த் புக்ல இருக்கு. ஸோ அடுத்து வரல ராமகிருஷ்ண மிஷன் டென்த் புக்ல இருக்கு. அடுத்து பாருங்க, அகில இந்திய முஸ்லீம் லீக் பாகிஸ்தான் தீர்மானத்தை லாகூர் மாநாட்டில் எப்போது நிறைவேற்றப்பட்டது? போன எக்ஸாம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் தனி நாடு அப்படிங்கிறது முதல்ல கேட்டது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிருந்தாங்க. ஸோ அப்பவே வந்து சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கலாம். இது அடிக்கடி இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நிறைய வாட்டி நம்ம பார்த்திருப்போம். அகில இந்திய முஸ்லீம் லீக் வந்து பாகிஸ்தான் தீர்மானத்தை லாகூர் மாநாட்டில் எப்பொழுது நிறைவேற்றியது? சரி, ஒருவேளை நீங்க டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கீங்க, இது டென்த்ல இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் தான். டென்த்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா செப்பரேட் ஸ்டேட் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க நைன்டீன் ஃபார்ட்டில. சரி, அப்படி எக்ஸாக்டா உங்களுக்கு ஆன்சர் வேணும். டுவெல்த் இதுல வந்து நம்ம ஹிஸ்டரியில கிளாஸஸ் கொடுக்கும்போது டுவெல்த் ஹிஸ்டரியில உங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் இருபத்தி மூணுல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருப்பாங்க, தனி நாடு உருவாக்குவது சாத்தியமாகும் அப்படின்னு கருதல. ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த லாகூர்ல முஸ்லீம் லீக் முஸ்லீம் லீக் தனி நாடு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை தீர்மானமாக நிறைவேற்றுறது ரொம்ப முக்கியம் ஸோ அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஸோ மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இதுவும் வந்து புக்ல இருக்கக்கூடியதான். டென்த்தில் நீங்க படிச்சிருந்தாலும் கெஸ் பண்ணி போட்டிருக்கலாம், இயரை வச்சு நீங்க போட்டிருக்கலாம். ஸோ இல்லை வந்து இல்லை டுவெல்த்தில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா டுவெல்த் ஹிஸ்ட்ரி ரிவைஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நம்ம ரிவிஷன் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா அதுலேயும் வந்து இதை பற்றி பேசியிருப்போம்.
நீங்க புக்ல இருக்கா சார் சோர்ஸ்? புக் இருக்கு, புக் சோர்ஸ் இருக்கு, நீங்க படிச்சிருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணிருக்கலாம். அடுத்து பாருங்க சார், தோற்றுவித்தவர்கள் தொடர்புடைய செய்தித்தாள்கள். சார் இதில் நமக்கு என்ன தெரியும்? நம்ம வந்து நியூஸ் பேப்பரை நான் ஒரு வீடியோ கொடுத்துருப்போம், அதில் இதை பற்றிலாம் நம்ம நியூஸ் பேப்பர் வந்து முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இது வரைக்கும் என்னென்ன நியூஸ் பேப்பர்லாம் கேட்டிருக்காங்க, என்ன நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். பத்திரிகை விடுதலை போடுதல், பத்திரிகைகள் பங்கு, ஸோ அதை நம்ம வந்து கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சது வந்து சுப்பிரமணிய ஐயர் அவர் என்ன ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னு பார்த்தா தோற்றுவித்ததுல நமக்கு வந்து சுப்பிரமணியர் இந்து, இது ஒண்ணுதான் தெரியும். இப்போ நாலுன்னு பார்த்தா நாலு மூணு ஆப்ஷன் இருக்கு. இது இது ஆன்சர் பண்ணிருக்க முடியும்னு பாருங்க. இல்ல சார், ஆனா நம்ம புக்ல வந்து இன்னொரு விஷயம் நீங்க படிச்சிருக்கணும். இப்போ இந்து ஸ்டார்ட் பண்றதை பத்தி நம்ம என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு ஒரு வந்து ஒரு இந்தியர் வந்து ஒருத்தர் வந்து நீதிபதியாக அப்பாயிண்ட் பண்றாங்க. ஸோ அதை வந்து எந்த பத்திரிகைகளும் சப்போர்ட் பண்ணல. ஸோ அதுக்காக வந்து நம்ம நம்ம மொழி பத்திரிகைகள் ஒன்று இருந்தால் நம்ம நம்ம ஆட்கள் ஸ்டார்ட் பண்ண ஒரு பத்திரிகை இருந்தால் நம்ம அதை பத்தி எழுதலாம் அப்படிங்கிறதா டி முத்துசாமி அதை நியமனம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி டென்த்ல வரும்ல. அப்ப இந்து அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பரை வந்து ஸ்டார்ட் பண்றாரு ஜி சுப்பிரமணியம் ஐயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் அவரே தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுதேசமித்திரன் அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பரை வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பார் அப்படிங்கிறத பார்த்திருப்போம். சரிங்களா? அப்போ இந்த பத்திரிகையை வந்து இந்து, சுதேசமித்திரன் இந்த பத்திரிகைலாம் ஸ்டார்ட் பண்ணது வந்து மற்றவர்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட், ஆர்வத்தை தூண்டி அவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நேட்டிவ் பேப்பர்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம், உள்ளூர்ல நியூ ஸ்டார்ட் பண்ணி இந்தியாவில் அந்த பத்திரிகைகள் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக அவங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. அது என்னென்னு பாருங்க, Indian Patriot, South Indian Mail, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam, India, இந்த மாதிரியான பத்திரிகைகளை நம்ம ஊர் மக்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ஊர் மக்கள் அப்படின்னு சொல்லும் போது மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் அதுவும் வந்து நம்ம ஊர் மக்கள் ஸ்டார்ட் பண்ணது தானே. இதுல மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட், மதராஸ் ஸ்டாண்டர்ட் இருக்கா? மதராஸ் ஸ்டாண்டர்ட் இருக்கா? அப்போ இதுல ஒரு இந்தியர், இதுல யார் வந்து பாத்தீங்கன்னா மதராஸ் ஸ்டாண்டர்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்க முடியும்? ஜிபி பிள்ளை, அவர் பேர் தான் அந்த மாதிரி இருக்கு. ஸோ அப்படின்னு கெஸ் பண்ணி நம்ம போடுறதுதான். சரியா? ஸோ அந்த கண்டென்ட் அங்க இருக்கு. ஸோ அவர் பேர் நம்ம அங்கே படிக்கல. ஒருவேளை அது என்ன பண்ணிருக்கணும், நம்ம கிளாஸ் படிக்கும் போது என்ன பண்ணிருக்கோம், மெட்ராஸ் ஸ்டாண்டர்டா இவர் ஸ்டார்ட் பண்ணது, தேசாபிமானியா இவங்க ஸ்டார்ட் பண்ணது, விஜயா, இந்தியா இதெல்லாம் இவங்க ஸ்டார்ட் பண்ணது அப்படிங்கிறத நம்ம அங்கே கையோட அங்கே வந்து படிச்சிருந்தோம்னா, எழுதி வச்சிருந்தோம்னா எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்த இயர் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஓகேவா, ஸோ யார் ஸ்டார்ட் பண்ணது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சிருந்தோம்னா நம்ம இது ஈஸியாக பண்ணியிருந்துக்கலாம். ஓகேவா? பட் இந்த புக் சோர்ஸ் இந்த ஒரு கான்செப்டை வந்து நல்லா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்த காரணத்தினால ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் புக்கு, அதான் டென்த்து புக்கு இன்னும் இந்த அளவுக்கு படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத விஷயமா சொல்ல வருது. அப்போ இது வந்து பிக்கு வந்து த்ரீ, ஓகே, பிக்கு வந்து த்ரீன்னு வர்றது இங்க இருக்கு, டிக்கு வந்து ஃபோருங்கிறது இங்க இருக்கு. அப்போ அப்படி பார்க்கும்போது நம்ம எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம்? ஆப்ஷன் ஏவை சூஸ் பண்ணலாம். ஆப்ஷன் ஏவை சூஸ் பண்ண முடியுமா? மார்க் பண்ணலாமா? அப்போ இந்த கேள்விக்கான ஆன்சர் இதுதான். ஓகேவா? இந்த மெட்ராஸ் குரியர் அப்படிங்கிறது ஏன் கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம மெட்ராஸ்ல ஸ்டார்ட் பண்ண ஒரு ஃபர்ஸ்ட் நியூஸ் பேப்பர் பப்ளிஷ் பண்ண ஒரு ஃபர்ஸ்ட் நியூஸ் பேப்பர் அப்படின்னு சொன்னா இதுதான். ஸோ ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சுல அந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ணது, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சுல ஸ்டார்ட் பண்ண ஒரு பத்திரிகை. ஸோ அதனால அதை பத்தி கேட்டிருக்காங்க. டுவெல்த் அக்டோபர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சுல ரிச்சர்ட் ஜான்சன் அப்படிங்கிறவர் இதை ஸ்டார்ட் பண்றாரு. ஓகேவா? அதனால அதை கேட்டிருக்காங்க. ஓகேவா? இன்னொன்று வந்து மெட்ராஸ் மெயில்.
இன்னொன்று வந்து மெட்ராஸ் மெயில். ஸோ இது வந்து ஆப்ஷன் சி சியில் இருக்காங்க இல்லையா, யாரு? சார்லஸ் லாசன் மற்றும் ஹென்ரி கார்னிஸ். ஸோ இவங்க ஸ்டார்ட் பண்ண பத்திரிகை தான் வந்து மெட்ராஸ் மெயில். ஓகேவா? ஸோ மெட்ராஸ் மெயில் யார் ஸ்டார்ட் பண்ணது நியூஸ் பேப்பர் அப்படிங்கிற ஒரு கேள்வியாக வைக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இங்கிலீஷ் ஸ்டார்ட் பண்ண ஒரு நியூஸ் பேப்பர் தான் இது. ஓகேங்களா? சார்லஸ் லாசனும் ஹென்ரி கார்ல்சனும் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டுல வந்து தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு. சரியா? ஸோ நமக்கு இவ்வளோ தெரியல, பட் நியூஸ் பேப்பர் தான் முதல்ல வந்து இந்தியாவில் ஸ்டார்ட் நியூஸ் பேப்பர் பற்றி படிக்கும்போது எப்படி படிச்சிருக்கணும், இந்தியாவில் வெளிவந்த முதல் பத்திரிகை என்ன, அப்போ தம் மதராஸில் வந்த வெளி முதல் பத்திரிகை என்ன, அப்போ நம்ம தமிழில் வெளிவந்த முதல் பத்திரிகை என்ன, இந்த மாதிரிலாம் நம்ம கொஞ்சம் படிக்க எப்பயுமே படிக்கணும். ஸோ அந்த ஆர்டர், ஸோ அந்த அதை பேஸ் பண்ணி இது கேட்டிருக்காங்க. விடுதலை போராட்டத்தில் பத்திரிகைகளுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த ஆங்கிள் நம்ம படிச்சிருந்தா படிச்சிருக்கலாம். ஸோ அப்படி படிக்கல அப்படின்னாலும் புக்கோட சோர்ஸை வச்சு நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு திங்கிங்ல நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா கூட ஸோ எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் ஏவை மார்க் பண்ணியிருக்கலாம். பட் இந்த அளவுக்கு நம்மளால் அங்கே யோசிச்சிருக்க முடியுமா அப்படிங்கிறதான் கேள்வி. ஓகேவா? யோசிச்சு போட்டிருக்கணும். ஸோ வந்து நம்ம இல்லை சம்மந்தம் இல்லாமல் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம இதை இதை சொல்ல முடியாது. ஸோ புக்கை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். நான் வேற புக்கு படிக்கல சார், புக்கு ஸ்கூல் புக் தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் புக்கை இந்த அளவுக்கு படிக்கணுங்கிற ஒரு விஷயம், நிறைய சோர்ஸ் படிக்கிறதுக்கு ஸ்கூல் புக்கை இந்த ஆங்கிளில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான். ஈவேரா பற்றிய காலவரிசைப்படி பின்வரும் நிகழ்வுகளை ஒருங்கமைக்கவும். ஸோ பாருங்க, இது இது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கில் வந்து இயர் இயர் வந்து கொடுக்கல, நம்ம வந்து படிச்சிருப்போம். ஸோ என்னன்னா அவர் வந்து தலைவராகவும் பொறுப்பு வகித்தார், இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்ட்ராவா நம்ம கிளாஸ்ல சொல்ற நோட்ஸ் தான் இது. புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு டென்த்லேயே கொடுத்துருப்பாங்க. சரியா? ஈவேரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வந்து தலைவராக இருந்தாங்க என்ன அப்படிங்கிற இது விஷயங்கள் எல்லாம் புக்கில் வந்து கொடுத்தது தான். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இது வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நீங்கள் என்ன பண்ணலாம் பாருங்க, எப்படி ஆன்சர் பண்ணலாம்? முதல்ல அவர் காங்கிரஸ்ல ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணாதானே காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராவாரு. காங்கிரஸ்ல சேர்ந்தாதான் காங்கிரஸ் கமிட்டியில தலைவர் ஆவார். தலைவரானதுக்கு அப்புறம் காங்கிரஸ்ல சேருவாரா? சேர மாட்டார். இப்ப ரெண்டு மூணுன்னு வரணும் கண்டினியூஸா சேரணும், அடுத்து தலைவர் ஆகணும். அதானே ரெண்டுக்கு அடுத்து மூணு வரணும். ஓகேவா? அப்படி என்ன ஆப்ஷன் இருக்கு? Two three. இது பாருங்க, த்ரீ ஃபர்ஸ்ட் தலைவராயிருவாராமா, அடுத்து வந்து காங்கிரஸ்ல சேருவாராமா. இது வருமா? வராது. அதே மாதிரி இதுவும் வராது. ஒண்ணு இங்க ரெண்டு இருக்கு, அடுத்து மூணு. இந்த மாதிரி ஒரு லாஜிக்ல நீங்க ரெண்டு ரெண்டையும் யோசிக்கலாம். வைக்கம் சத்தியாகிரகம் தெரியும், நம்ம நிறைய வாட்டி படிச்சிருக்கோம், புக்லேயே இருக்கு. Nineteen twenty four Vaikom Satyagraham nineteen twenty four. ஓகேவா? அடுத்து வந்து அவர் நீதி கட்சியினுடைய தலைவரானது கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஜெயிலில் இருக்கும்போது இந்திய போராட்டம் எதிர்த்து இது பண்ணியிருப்பாங்க, போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலில் போயிருப்பாரு. அங்கே வந்து நீதி கட்சி தோல்வியானதுக்கு அப்புறம் காங்கிரஸினுடைய சாரி நீதி கட்சியினுடைய தலைவராக பெரியாரா ஆக்கியிருப்பாங்க நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல. ஓகேவா? Nineteen thirty eight. அப்போ வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரானது வந்து கடைசியில் வரணும். ஸோ அப்படி பார்த்தா இந்த ரெண்டு ஆப்ஷனும் வருது கிட்டத்தட்ட. நீங்கள் உங்களுக்கு வந்து என்ன தெரியணும், கொஞ்சம் ஓரளவுக்கு இயர் தெரியணும். இவர் ஜாயின் பண்ணது வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல காங்கிரஸ்ல ஜாயின் பண்ணது. ஓகே சார், பத்தொன்பதுல வந்து காங்கிரஸ்ல இணை இணைஞ்சிருப்பாரு, இருபத்தி மூணுல தலைவராயிருப்பாரு. ஓகேவா?
ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அப்புறம் காங்கிரஸ்ல வந்து சேர்ந்திருப்பாரு அந்த டைம்ல. ஓகேவா? ஸோ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருப்பாரு. ஓகேவா? வைக்கம் சத்தியாகிரகம் டுவெண்ட்டி ஃபோர், நீதி கட்சியினுடைய தலைவரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. இதெல்லாம் பச்சு ஆன்சர் பண்ணியிருந்தோம்னா நம்ம என்ன பண்ணலாம், காங்கிரஸ் கட்சியில் இணையறது ரெண்டு, அடுத்து காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் வந்து மூணு. ஓகேவா? அடுத்து வந்து வைக்கம் சத்தியாகிரகம் நாலு, அடுத்து நீதி கட்சியினுடைய தலைவர் ஆப்ஷன் சி. புக்கில் நீங்கள் படிச்சிருக்கோம், பெரியாரை பற்றி கண்டிப்பாக படிக்காமல் போயிருக்க முடியாது. அவர் நிறைய எத்தனை பதவிகள் வச்சிருக்காரு, அத்தனை பதவிகளும் திறந்ததுக்கு அப்புறம் துறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படிச்சிருப்பீங்க. எந்தெந்த பதவிகள்லாம் துறந்தாரு, அதுக்கு முன்னாடி என்னென்ன பதவிகள்ல இருந்தாரு அப்படிங்கிறத நம்ம கேள்வியாக படிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணியிருக்க முடியுமானா முடியும். ஸோ ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணி போட்டிருக்கலாம். புக்கில் சோர்ஸ் இருக்கானா இருக்குது, நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது. அடுத்து வந்து தேர்ட்டி எயிட். ஃபர்ஸ்ட் வந்து கடைசியில் வந்து வரக்கூ வரக்கூடியது வந்து ஒன்று, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வைக்கம் சத்தியாகிரகம் டுவெண்ட்டி ஃபோர். இப்போ உங்களுக்கு வந்து மூணு ஃபர்ஸ்ட் வருதா நாலு ஃபர்ஸ்ட் வருதான்னு டவுட்டாக இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து யோசிச்சு ஆன்சர் பண்ணியிருக்கணும். சத்தியா காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் ஆயிருப்பார், முன்னாடியே ஆயிருப்பார், தலைவர் ஆயிருப்பார், சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வைக்கம் சத்தியாகிரகம் டுவெண்ட்டி ஃபோரில். பின்னாடி எங்கேயுமே காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஆனார்னு வராது. ஏன் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ்ல அவர் காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்திருப்பார், காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்திருப்பார். இது இருக்கும்ல, சுயமரியாதை இயக்கம் ஸ்டார்ட் பண்ணார்னு வரும்ல. அப்போ இந்த இந்த டேட்டா தெரியும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் அவர் ஜாயின் பண்ணியிருப்பாருன்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருப்பாருங்கிறத நீங்க யோசிச்சு ஆன்சர் பண்ணியிருந்தா ஆப்ஷன் சிஏ போட்டிருக்கலாம். ஓகேவா? இதுதான் விஷயம். அடுத்து இயரா நீங்க படிச்சிருந்தீங்கன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. படிக்காதவங்களுக்கு இந்த நம்ம தெரிஞ்ச கண்டென்ட், புக்கோட கண்டென்ட்டை வச்சு நம்ம இதை கெஸ் பண்ணியிருக்க முடியுமா? நம்ம முடியும். ஸோ அடுத்து பாருங்க, பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம். ஸோ இதில் பாருங்க, பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம் அப்படின்னு பார்த்தா இது உங்களுக்கு சரியா இல்லை. நம்ம படிச்சதெல்லாம் பிராமணர் அல்லாத இயக்கம், இங்க நீதி கட்சி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத படிச்சிருப்போம். இப்போ ஜோதிரா பூலேவும் பிராமணர் அல்லாத ஒரு இயக்கங்கள் தான், சாதி எதிர்ப்பு இயக்கங்களா அவர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார், பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரி, சுயமரியாதை இயக்கம் பெரியார் நமக்கு தெரியும். சுத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி, இதெல்லாம் புக்ல இருக்கு, இல்லாததெல்லாம் ஒண்ணும் இல்லை, புக்ல இருக்கு, டென்த்லயே இருக்கு. சரியா? இப்போ இது இது தெரியாம நம்ம படிக்க போறது இல்லை. சுயமரியாதை இயக்கம் ரெண்டு, ஓகேவா? ரெண்டுன்னு வருதா? பிக்கு வந்து டூ வரணும். சுத்தி இயக்கம் மூணு. அப்படி இருக்கக்கூடிய ஆப்ஷன் இது மட்டும்தான். ஸோ உங்களுக்கு டவுட்டா இருக்கு, என்ன சார் சத்தியசோதக் சமாதி தானே ஜோதிராவ் பூலே ஒன்று வரணுமே டிக்கு, அப்படி ஏதாவது வேற ஏதாவது மாத்தி போட்டீங்களா? அப்படி போட முடியாது. இது ரெண்டும் கரெக்டா இருக்கு. ஸோ இதே மாதிரி ஒன்று இவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் நம்ம போட்டிருக்கணும். பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம்னா அவர் ஸ்டார்ட் பண்ணது ஒரு பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம் தான், அப்படி மேட்ச் பண்ணியிருக்கணும். ஸோ அப்போ வந்து இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க. பட் இது இது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. இந்த கொஸ்டின் வந்து கரெக்டாக தான் இருக்கு. ஸோ ஆப்ஷன் டி ஆன்சர் இதுவும் வந்து போட்டிருக்கலாம், போடக்கூடிய கொஸ்டின். ஓகேவா? புக்கில் படிச்சிருந்தா நம்ம போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சரி. ஸோ இதே மாதிரி வந்து அடுத்த பார்ட்ல வந்து என்ன பண்றோம் அப்படின்னா இன்னும் சில கொஸ்டின்ஸ் வந்து எங்கே கேட்டிருக்காங்க, அதனுடைய சோர்ஸ் என்ன, புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை வச்சு நம்மளால ஆன்சர் பண்ண முடியுமா, நம்ம ஸ்கூல் புக் தான் படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு school book plus previous year question paper நம்ம படிச்சிருக்கோம் தெரியும். ஸோ இந்த ரெண்டு சோர்ஸை வச்சு நம்ம படிச்சிருந்தா ஆன்சர் பண்ண முடியும் முடியாதான். ஸோ அதை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இருக்கா இல்லையா, ஒருவேளை கிளாஸ்ல இதெல்லாம் சொல்லியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத வச்சு நீங்கள் பண்ணணும். நீங்கள் ரிவிஷன் எல்லாமே படிச்சிருப்பீங்க, ஆனால் ப்ராப்பரான ரிவிஷன் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதா முக்கியம். சரியா?
ஸோ அடுத்த பார்ட்டில் இன்னும் இதோட கண்டினியூஷன் வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின்ஸ் இந்த சோர்ஸில் இங்கே இருக்குது சார் அப்படிங்கிறது ஜிஎஸ்க்கு மட்டும் இப்போதைக்கு அப்டேட் பண்ணுங்கள். தமிழ் யாராவது பார்த்துட்டீங்கன்னா தமிழ் கொடுங்க, நான் ஒன் பை ஒன் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.